ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் butter beans mutton kurma தாங்க செய்ய போகிறோம். இப்போ நான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து butter beans kurma தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு 10 துண்டு பட்டை, ஒரு 10 முந்திரி, 4 ஏலக்காய், ஒரு 5-6 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்புங்க. இது வந்து 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டுல இந்த மசாலாவை போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ 50 கிராம் சின்ன வெங்காயத்தை நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். 100 கிராம் வந்து நான் butter beans எடுத்துக்கிறேங்க. இன்றைக்கி ஒரு குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். குக்கர் அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஓர்கரம் மசாலாஸ்லாம் போடுங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மாதிரிலாம் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அது போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. 300 கிராம் வந்து நான் மட்டன் எடுத்திருக்கேன். அது நல்லா சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டுங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக செக்கச்சின்ன வானம் மாதிரி நல்லா வணங்கி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதும் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு முந்திரி பட்டை ஏலக்காய்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுவும் போட்டு நல்லா வணக்கி விடலாங்க. என் சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வருங்க. கொஞ்சமாக புதினா மல்லியும் சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நம்ம மிளகாய்த்தூள் முன்னாடியே போடுறதுனால நல்லா காரம் நல்லா பிடிச்சிக்குங்க, கலரும் கொடுக்குங்க. 50 கிராம் சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்திக்கலாங்க. எங்கள் ஊர்லலாம் எல்லா இதுலேயும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் நாங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக போடுவோங்க. அப்போ தான் நல்லா குழம்பும் நல்லா திக்காகவும் வரும், டேஸ்ட்டும் கொடுக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி இதே அளவில் செஞ்சு பாருங்கள். நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளியை மீடியம் சைஸில் இந்த நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு ஏன் இந்த கலராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் முருங்கைக்கீரையும் உப்பும் அரைச்சி கல் உப்பும் அரைச்சி வச்சுருக்கேங்க. என் சேனலை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோவை நேரம் இருந்தால் வீடியோவை போய் பாருங்கள். 100 கிராம் பட்டர் பீன்ஸும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம உப்பு இந்த மாதிரி சேர்த்ததுனால எந்த வித்தியாசமும் தெரியலங்க. எப்பவும் போல் உப்பு நல்லா கசப்பு தன்மையெல்லாம் இல்லை, நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ 300 கிராம் வந்து நான் மட்டன் எடுத்திருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது வந்து ரைஸு, பூரி, சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்க இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரவும் ஒரு சின்ன துண்டு தேங்காவை நம்ம அரைச்சி கொஞ்சமாக பேஸ்ட்டாக போட்டுங்க. ரொம்பலாம் சேர்த்து வேணாம், சும்மா கொஞ்சமாக தேங்காய் ஊற்றி பாருங்கள். கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த போஸில் நான் அரை போஸு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை லெமன் பழத்தை இந்த மாதிரி சாறாக ஊற்றிக்கலாங்க. ஊற்றி ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம குக்கர்லாம் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. இப்போ 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கேஸு. இப்போ இதெல்லாம் ஆவியெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கிரேவி நல்லா திக்காக வந்திருக்குங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, புரோட்டா எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவில் செஞ்சு பாருங்கள். இது ரைஸுக்கும் வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பாருங்கள், கறி நல்லா பூ மாதிரி வெந்துருச்சுங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க, வாசமாக இருக்குங்க. நல்லா பட்டர் பீன்ஸில் நிறையா சத்து இருக்குங்க. என் சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பூரிக்கு தாங்க நான் சைட் டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பிள்ளைகள்லாம், குழந்தைகள், பெரியவங்க வரைக்கும் திடீர்னு நம்ம வீட்டில் கெஸ்ட்டெல்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு கிரேவி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.